இரு வரிகள் கொண்ட ஒரு கவிதை. அது கவிதைன்னு சொல்லலாம், கட்டுரைன்னு சொல்லலாம். அது வாழ்க்கைக்கு எடுத்துக்காட்டாகவும் இருக்கும், நம்மளுடைய வாழ்க்கையாகவும் அதுதான் இருக்குங்க. நான் எதை பத்தி பேசுறேன்னா, திரு கணியன் பூங்குன்றனார் அவர்கள் சொன்ன ஒரு விஷயங்க. தீதும் நன்று பிறர் தரவாரா அப்படிங்கிற வாக்கியங்கள். இது நம்மளுடைய வாழ்க்கைக்கு எவ்வளவு ஒரு அனுபவம் மிக்க விஷயங்களை வந்து கொடுக்கு அப்படிங்கிறத தெளிவா சொல்லியிருக்கிறார். இவர் வந்து கணியன் பூங்குன்றனார். இவர் இதிகாச புலவர். சங்ககால இலக்கியங்கள்ல வந்து இவரை பத்தி பேசியிருக்கிறாங்க. இவரை பத்தி முழுவதுமா நான் தெரிஞ்சுக்கல, ஆனாலும் சிறுவயது முதல் இவரை பத்தி இந்த வார்த்தைகள், இவருடைய பெயர், இதை வந்து நான் கேட்டு தான் இருந்திருக்கிறேன். இவரோட வார்த்தைகள்ல எவ்வளவு முக்கியம் கொடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறத விட வாக்கியத்துல அமைச்சிருக்கிற விஷயம் ஒரு சரியான விஷயங்க தன்னுடைய வாழ்க்கைக்கு. அதாவது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கைக்கும் இந்த இரு வாக்கியங்கள் கொண்ட விஷயங்கள் ரொம்ப கச்சிதமா பொருந்திருக்குங்க. எப்படின்னா, தீதும் நன்று பிறர் தர வாரா, அதாவது உனக்குண்டான நல்லது கெட்டது இரு வினைகள் கொண்ட விஷயத்தை யாருமே கொண்டு வந்து உனக்கு கொடுக்க முடியாது, அது நீயாகவே அமைச்சுக்கிறது தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது மறுக்கப்படாத உண்மைங்க முற்றிலும். ஏன்னா தனக்கு தேவையான விஷயங்கள் இவை அனைத்துமே நம்ம தான் நமக்கு வேணும் அப்படின்ட்டு எடுத்துக்கிறோம். அது சரியா இல்லையா அப்படிங்கறது வந்து நம்ம பாக்குறது இல்லை. ஆனாலும் இந்த கருத்துக்கள் கொண்ட வாக்கியங்களை வந்து நம்ம மனசுல வச்சு இந்த நம்மளுடைய வாழ்க்கைக்கு இது தேவை தேவை இல்லைன்னு ஒரு விஷயத்தை முடிவு பண்ண அப்படின்னா சிறப்பா நம்மளுடைய வாழ்க்கையை வந்து அமைச்சுக்கலாம். இது எதுக்காக சொல்ல வரேன்னா, எல்லாருமே நினைக்கிறது வந்து மற்றவங்கனாலதான், அவங்க செஞ்சதுனாலதான் எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, இவங்க செஞ்சதுனாலதான் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு கருத்துக்களை வந்து நம்ம அதிகமா வச்சிருக்கிறோம். அது வந்து முற்றிலும் தவறு. தன்னுடைய தவறுகள் அனைத்துமே தன்னால செய்யப்பட்ட ஒரு விஷயம்தான். எப்படி ஒரு நல்ல விஷயத்த நான் தான் பண்ணேன் அப்படின்னு நம்ம முன்வைக்கிறோமோ, அதே மாதிரி தனக்கு செய்யப்பட்ட தவறுகள் அனைத்துமே தன்னால செய்யப்பட்டதுதான் அப்படிங்கறத நம்ம உணர்ந்தோம்னா இந்த தவறுகள் வந்து நாளடைவுல வந்து சரி செஞ்சு தன்னுடைய வாழ்க்கைக்கு எது சரியான பாதைங்கிறத நம்ம முடிவு பண்ணி அந்த பாதையில நம்ம போக முடியும். வாழ்க்கையில நிச்சயமா வெற்றிங்கிற ஒரு இலக்கை அடைய முடியும். குருவே சரணம். இந்த சேனல்ல வர்ற கருத்துக்கள் வந்து ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் மட்டும் கிடையாதுங்க, அனுபவம் சார்ந்த விஷயங்களும் கூட. இறை சார்ந்த விஷயங்கள் அப்படின்ட்டு எல்லா விஷயம் பேசினாலும் இறைவன் இல்லாத இடம் எதுவுமே கிடையாது. இருந்தாலும் சொல்ல வர கருத்துக்கள் வந்து தங்களுக்கு ஏற்கக்கூடிய விஷயங்களா இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றிகள்.